வீகாவோட பேர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் ஹோட்டல்ல இருந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கங்கா வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் வரதை பார்த்துட்டு, ஆமா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் கடைக்கு ஒன்றா ஜோடியா போறது அப்புறம் வீட்டுக்கு வர்றது, இதே தான் இவங்களுக்கு வேலை. என் புருஷனும் தான் இருக்கிறாரே, இந்த மாதிரி எங்கேயாவது கூட்டிட்டு போயிருப்பாரா? அவருக்கு தெரிஞ்சது அந்த கடைக்கு மட்டும்தான் கூட்டிட்டு போயிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு காவேரியை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க. சாரதா வந்து கங்காவை பார்த்துட்டு முறைக்கிறாங்க. கங்கா கிட்ட போயிட்டு, என்ன காவேரி வந்ததும் அவளை பார்த்து முறைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, அம்மா நான் எப்ப எது பண்ணாலும் உனக்கு அதே மாதிரி தான் தோணுமா? காவேரி போயிட்டு கங்கா கிட்ட, அக்கா என்னங்கக்கா நான் வந்ததுல இருந்து என்கிட்ட எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்கீங்க, என் மேல ஏதாவது கோவமா? எனக்கு தான் ஏற்கனவே தெரியுமே உங்களுக்கு என் மேல கோவம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கொடைக்கானல் வீடு எப்படி விற்கலான்னு சொல்லிட்டு நீயும் யமுனாவும் வந்து பிளான் போடுறீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் யமுனா வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனா. யாரு என்ன நினைச்சாலும் சரி, இந்த கொடைக்கானல் வீடு மட்டும் நான் விற்கிறதுக்கு விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, இங்க பாரு காவேரி, அதையும் தான் நானும் பார்க்க போறேன், இந்த வீடு நான் எப்படியாவது விற்க போறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே இவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஏதாவது சண்டை போட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு காவேரி சொன்ன மாதிரியே நம்ம நம்ம வீட்டுக்கே போறதுதான் நல்லதோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஏ காவேரி ஒரு நிமிஷம் வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. காவேரி இருந்துட்டு, இருங்க நான் அக்கா கிட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்டா பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அதுவும் கொடைக்கானல் வீடு பத்தி, அப்பதானே அக்காவுக்கும் தெரியும். விஜய் வந்து காவேரி கையை பிடிச்சி, ஏ காவேரி நான் தான் சொல்றேன்ல ஒரு நிமிஷம் வெளியில வான்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு காவேரி வந்து கூட்டிட்டு போறாங்க. விஜய் இருந்துகிட்டு, ஏன் காவேரி இப்ப தேவையில்லாம இங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல தாங்க நானும் சொன்னேன் இதுக்கு முன்னாடியே, இங்கேயே இருந்தோம் அப்படின்னா எனக்கும் அக்காவுக்கும் நிறைய சண்டை வந்துடும், அதனால நம்ம வீட்டுக்கே போகலாம், தாத்தா கிட்டயும் நானும் சத்தியம் வாங்கிட்டேன்னு சொன்னேன், நீங்க தான் வந்து கேட்கவே மாட்டேங்கிறீங்க. இங்க பாரு, நீ வந்து என்னைய தாத்தா வீட்டுக்கு கூப்பிட்ட அப்படின்னா என்னால் இப்போதைக்கு வர முடியாது, நான் வேணா ஒரு பிளான் வச்சிருக்கேன் சொல்லவா? தாத்தா வந்து எனக்கு இப்போ ஃபோன் பண்ணிட்டு ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது, பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, போய் பார்த்துருவான்னு சொல்லி சொன்னாங்க. நீயும் சும்மா தானே இருக்க, வா நம்ம ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போயிட்டு வரலாம். ஏங்க நானா வரலைங்க, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி, தனியாக என்னாலலாம் மேனேஜ் பண்ண முடியாது, இங்கே பாரு அந்த கம்பெனிக்கு நீயும் ஒரு எம்டி, அதனால நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். வந்து இங்கேயே இருந்த அப்படின்னா உனக்கும் அந்த கோதாவரிக்கும் தேவையில்லாமல் சண்டை மேலே சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும், அதை என்னால் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க முடியாது, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. காவேரி வந்து சாரதா கிட்ட, அம்மா நாங்க ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரோம். விஜயும் காவேரியும் கிளம்புனதுக்கு அப்புறம் சாரதா வந்து கங்கா கிட்ட போயிட்டு, ஏன்டி நீ வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, எப்ப பார்த்தாலும் அந்த காவேரி கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருப்பியா, அவ பாவண்டி, அவ எவ்வளவு கஷ்டத்தை இந்த நாள் வரைக்கும் தாங்கிட்டு இருந்திருக்கா தெரியுமா? விஜய் தம்பி வந்து எவ்வளோ நல்லவர், ஆனா அவரை புரிஞ்சுக்காம நான் வந்து அவங்க வீட்டுக்கு போய் சண்டை போட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க வச்சு இத்தனை நாள் ரெண்டு பேருமே பிரிஞ்சே தாண்டி இருந்தாங்க, இப்பதான் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. காவேரி வந்து நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ செஞ்சிருக்கா, நீ அதெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்க மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, ஏமா இப்போ கூட தான் நானும் குமரன் மாமாவும் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம், உனக்கு இப்போ கூட அந்த காவேரி பிரிஞ்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தானே ஃபீலிங்கா இருக்கு. அப்போ நான் மட்டும் பாவம் இல்லையாமா, உனக்கு எப்போ பார்த்தாலும் உன் கண்ணுக்கு வந்து அந்த காவேரி பாவம் பாவம் இதை மட்டுமே தான் சொல்ற, நான்லாம் உனக்கு பிள்ளையாவே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, என்ன கங்கா நீ இப்படி பேசிட்ட, எனக்கு 4 பிள்ளைங்களும் ஒரே மாதிரி தாண்டி, நீ இப்படி பேசுறது என் மனசு கஷ்டமா இருக்குடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏமா நேத்து யமுனா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ அந்த காவேரியை புகழ்ந்து பேசிக்கிட்டே தானே இருந்த. நான் வந்து அந்த கொடைக்கானல் வீடு வித்தோம் அப்படின்னா எங்களுக்கு காசு வரும், அதை வச்சு நாங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிப்போம், இதை மட்டும் தானம்மா நாங்கள் கேட்குறோம், இதுவும் கூட நாங்கள் கேட்கக்கூடாதா? ஒரு இதை கேட்டோம் அப்படின்னா உடனே காவேரி பற்றி நீ கம்பேர் பண்ணி பேசுவ, அது வந்து எங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கலாமா. விஜயும் காவேரியும் ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறம் தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. ஏன்பா விஜய் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சே, நீ வந்து ஆஃபீஸ் போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க தாத்தா, நானும் காவேரியும் இங்கே தான் இருக்கோம். ஓ காவேரியும் வந்திருக்காளா, நீ ஃபோனை காவேரி கிட்ட கொடு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் காவேரி வாங்கி பேசுகிறாங்க. தாத்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. பாட்டி வந்து கண்ணு முழிச்சாவே விஜய் பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கா. நான் அவளை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல காவேரி, நான் உன்கிட்ட சத்தியம் வாங்கியிருந்தேன்ல, அதை கண்டிப்பா எப்படியாவது காப்பாத்திரு. தாத்தா நானுமே விஜய் கிட்ட எவ்வளவோ வந்து பேசி பார்த்தேன், ஆனா விஜய் வந்து சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கே போலான்னு மட்டும்தாங்க தாத்தா சொல்றாரு. காவேரி வந்து தாத்தா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க ஆஃபீஸ் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சுல, நம்ம இப்ப கிளம்பி வீட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு, ஆமா எந்த வீடை பத்தி சொல்ற? ஏங்க போற வழியில தாத்தா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பாட்டியும் பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் காவேரி, நேற்று தான் எங்க பாட்டி உன்னை எப்படி பேசினாங்க, அவங்க பேசினா பேசிட்டு போறாங்கங்க, அவங்க என்ன புதுசாவா பேசுறாங்க, எப்பயும் என்னை பத்தி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதை நான் இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுட்டு போறேனே, பாட்டி வந்து உங்களை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்கல்ல. விஜய் இருந்துகிட்டு, ஆமா காவேரி, நான் சொன்னாலும் நீ எதையும் கேட்க போறதில்ல, சரி வா நம்ம தாத்தா வீட்டுக்கு போயிட்டு பாட்டியை பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போறாங்க. விஜயும் காவேரியும் தாத்தா வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் பாட்டியை பார்க்கறதுக்காக உள்ள போறாங்க. அப்போ காவேரியை பார்த்துட்டு, ஒரு நிமிஷம் அங்கேயே நில்லு, இப்ப எதுக்காக இங்க வந்திருக்க, நான் உயிரோட இருக்கிறனால செத்து போயிட்டேனான்னு பாக்கறதுக்காக வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஐயோ பாட்டி, நீங்க எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்க, இப்படிலாம் பேசாதீங்க ப்ளீஸ், நீங்க என்கிட்ட பேசலனா கூட பரவாயில்ல, ஆனா நீங்க தயவு செய்து இப்படி பேசாதீங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. காவேரி வந்து பாட்டி கையை பிடிச்சிட்டு, பாட்டி நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நான் இப்ப என்ன உண்மைங்கிறத உங்ககிட்ட சொல்றேன், நான் வந்து இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்ற மாதிரி தான் ஒரு கோவத்துல இருந்தேன், ஆனா காவேரி வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என்னை வந்து ரொம்ப கம்பல் பண்ணி இந்த வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி என்னை கூப்பிட்டுட்டு இருக்கா தெரியுமா? நீங்கள் என்ன பேசினாலும் நான் அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறேங்க, ப்ளீஸ் பாட்டிக்காக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டுட்டு இருக்கா பாட்டி. ஆனால் நீங்கள் அவளை போய் தப்பாக பேசுறீங்களே, அதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல. நீங்கள் என்னைக்கு காவேரியை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறீங்களோ அன்னைக்கு நான் காவேரியை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துடுவோம். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். எல்லாமே உங்கள் கையில தான் இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு, விஜய் ஒரு நிமிஷம் நில்லுப்பா, இப்போ கூட பாரு நீ என்னை விட்டுட்டு போகணும்னு நினச்சிட்டு தானே நீ இங்கேருந்து கிளம்புற. தாத்தா வந்து பாட்டி கிட்ட போயிட்டு, ஏன் கல்யாணி அதுதான் விஜய் வந்து சொல்றாருல்ல, நீ தான் ஒரு வார்த்தை காவேரி கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கே வாப்பான்னு சொல்லி சொன்னா என்ன இப்போ? அதெல்லாம் கண்டிப்பா என்னால முடியாதுங்க, நான் இந்த வார்த்தையை வந்து இனிமே நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் வந்து திரும்பி பார்த்து, அப்போ பாட்டி நான் இதுக்கு மேல இந்த வீட்டுக்கே வரமாட்டேன், நீங்க உங்க மனசுல வச்சுக்கோங்க, அப்புறம் திருப்பியும் உடம்பு சரியில்லைன்னு எனக்கு ஃபோன் பண்ணிடக்கூடாது. காவேரிக்கு வந்து எதுவுமே பேசாம கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. விஜய் போயிட்டு காவேரி கண்ணை தொடச்சிட்டு, காவேரி நான் இதுதான் முன்னாடியே சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் இங்க வர வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போயிடலான்னு சொல்லி சொன்னேன், ஆனா நீ கேட்டியா? பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நம்ம போயிட்டு பார்க்க போலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டல. பாட்டி வந்து எது பேசினாலும் நான் அது காதுலவே வாங்கிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எதுக்காக காவேரி நீ கண் கலங்கி நின்றுட்டு இருக்க? பாட்டி ஒரு நாள் கண்டிப்பா மாறுவாங்க, நீயும் நானும் சேர்ந்து நம்ம வீட்டுக்கே வரதான் போறோம், நீ வேணா பாரேன், அது இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்கவே போகுது. காவேரி வந்து விஜய கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. சரி வா போலாம், நம்ம இங்க இருந்தோம்னா தேவையில்லாம திருப்பியும் பிரச்சனை மேல பிரச்சனை வரும், நான் வந்து உன்னை கொண்டுட்டு போய் உங்க வீட்டுல விட்டுட்டு எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அந்த வேலையெல்லாம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. காவேரியை வந்து பாட்டி ஏத்துக்கிட்டா விஜயும் காவேரியும் தாத்தா வீட்டுக்கே வந்துருவாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.